அனைவருக்கும் வணக்கம். நம்ம நண்பர் ஆண்டனி
ஸ்டீஃபன் ராஜ்.
என்ன ஸ்டீஃபன் ராஜ் வீட்டுக்கு வந்திருக்கிறா. இங்கே நம்ம மூவாண்டன் மாமரம் கொடுத்துருந்தா அது தொடர்ச்சியாக காய் பிடிச்சிட்டே இருக்குது. அதை பார்த்து வீடியோ எடுக்கலான்ட்டு தான் வந்தோமுங்க. வணக்கமுங்க.
வணக்கங்க.
இந்த செடி நான் கொடுத்து எவ்வளோ நாள் ஆச்சு உங்களுக்கு?
ஒரு 3 வருஷம் இருக்குங்க.
3 இருக்குமா 4 இருக்குங்களா?
3 அல்லது 4 வருஷம் இருக்கும்.
3லேருந்து 4க்குள்ளே.
4 வருஷம்.
இப்போ எவ்வளோ நாள் அது காய்க்குதுங்க?
இது தொடர்ச்சியாக 3 தடவை காய்ச்சிருக்கு. இதோட 3வது தடவை
இல்லை மூணாவது தடவை. இப்போ ஒரு வருஷமாக காய்க்குதுங்க.
ஒரு வருஷமாக காய்க்குது.
சரி சரி சரிங்க. ஒரு காப்புக்கு எத்தனை, ஒரு தடவைக்கு எத்தனை காய் பிடிக்குதுங்க இப்போ?
இது முதல் தடவைங்காட்டி முதல் டைம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் பிடிச்சது. ஒரு 10-20 காய் அந்த மாதிரி இதை பிடிச்சது. அடுத்த தடவைங்கும் போது ஒரு 30-40 அந்த மாதிரி.
சரி சரி.
இந்த தடவை கொஞ்சம் அதிகமாகவே பிடிச்சது.
இது மூணாவது வாட்டி.
மூணாவது தாட்டி
சரி சரி. மூணாவது தடவை இப்போ பூத்துருக்குது. பார்த்துக்குங்க. மூவாண்டன் மூவாண்டன் ஏன் சொல்லிகிட்டே இருக்கிறோம்னா இது வந்து தொடர்ச்சியாக காய் பிடிச்சிட்டே இருக்குங்க. இந்த வீட்டுக்காக வச்சாலும் இந்த மரம் வந்து பெஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா வந்து தொடர்ச்சியாக காய் பிடிச்சிட்டே இருக்குது இல்லைங்க. இது சுவை எப்படி இருக்குதுங்க?
நல்ல டேஸ்ட், நல்லா ருசி, நல்லா நல்லா இனிப்பாக இருக்கும்.
நல்ல இனிப்பு தாங்க. அப்புறம் எங்கள் ஏரியா தான் இது, நம்ம ஊரே தானுங்க. இதெல்லாம் செம்மண் சரளைங்கிறதுனால சும்மாவே நல்லா இனிப்பு வரும், இனிப்பு வரும். இப்போ வந்து இது ஒரு 3 to 4 வருஷத்த மரத்தினுடைய வளர்ச்சி நீங்கள் பார்த்துக்குங்க. நல்லா சுவையாமல் இருக்குது. தொடர்ச்சியாக காய்க்கி வீட்டுக்கு நட்டாலும் மூவாண்டன் நடுங்க, அதே மாதிரி விற்பனைக்கு நட்டாலும் மூவாண்டனே நடுங்க. இதுக்கு எந்த உரம் எந்த பூ மருந்து எதுவும் அடிக்கிறது இல்லை.
எது எது பாகலை வேறு.
அது சும்மா வெறும் தண்ணி விட்டாவே காய்க்கக்கூடிய வெரைட்டி இதுங்க. பூ கொட்டி போகிறது அதெல்லாம் எதுவுமே பண்ணாது. அதுவாக பூ பிடிச்சி அதுவாக காய்ச்சிட்டே இருக்கு, தொடர்ச்சியாக காய் பிடிச்சிட்டே இருக்குங்க. கிளைமேட் செட் ஆகணும். இப்போ வந்து நண்பர் பூ உழுகுது அப்படிங்கிறாரு. இங்கே மேகமூட்டமாக இருக்குது, மழை தூறுது இல்லைங்க. இந்த மாதிரி கிளைமேட்டாக இருந்தால் மாம்பூ உளுந்துருமுங்க.
ஆமாம், அதான்
அதே மாரி இது காய் பிடிச்சிட்டு தான் இருக்குது. ஏன்னா வந்து நமக்கு சீசனில் வர்றதுல பாதி ஈல்டு தான் வரும் அன்சீசனில். ஏன்னா கிளைமேட் செட் ஆகணும் இல்லைங்க. மாங்காய் பொறுத்த வரைக்கும் நல்லா வெயில் அடிக்கணும். வெயிலே அடிக்கலையா அப்படின்னாலும் மழையே பேஞ்சாலும் மேகமூட்டமாக இருந்தாலும் பாதி ஈல்டாவது வந்துட்டு தான் இருக்குமுங்க. அதனால் வந்து பெனிஃபிட் அதிகம் உங்களுக்கு மூவாண்டன் மாமரத்தில். அப்புறம் வந்து இயற்கை விவசாயம் பண்ணோன்னு மாமரத்தை வச்சு அப்படின்னு முடிவு பண்ணிட்டா இந்த மாதிரி வெரைட்டி செலெக்ஷன் பண்ணுறத பெஸ்ட்டுங்க. இப்படி ஒரு 4-5 வெரைட்டி நான் வந்து கேரளாக்குள்ளே செலெக்ஷன் பண்ணியிருக்கிறேன். இந்த வருஷம் எடுக்க வேண்டியதுதாங்க. நர்சரியில் இடம் பத்தாமல் அந்த வெரைட்டியில் எடுத்து போடாம விட்டேன். அப்புறம் இந்த மூவாண்டன்லேயே ஒரு 3 வெரைட்டி இருக்குதுங்க. அதில் வந்து இது பெஸ்ட் வெரைட்டி. அந்த ஆந்திரா மூவாண்டன் ஒரு வெரைட்டி போன வருஷம் போட்டு கொடுத்த எல்லாத்துக்கு அது ஒரு வெரைட்டிங்க. இதுலேயே பச்சை மூவாண்டன் ஒன்று இருக்குது, இந்த மூவாண்டன் ஒன்று இருக்குது. இதுலேயே சின்ன காயாக வர்ற மாதிரி கொத்து கொத்த இன்னும் அதிகமாக பிடிக்கிற மாதிரி ஒரு மூவாண்டன் வெரைட்டி இருக்குதுங்க. இந்த ஒன்று பேருக்கு தான் மூவாண்டனுங்கிறாங்க. நான் மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்து மூவாண்டன்னே வச்சுட்டேன். ஏன்னா வந்து அந்த 3 தாட்டு காய்ச்சாலும் அப்படித்தானே வச்சுக்கணுமுங்க. அதனால் கமர்ஷியலாக நடுறவங்களும் வீட்டுக்கு நடுறவங்களும் எல்லாருமே இயற்கை விவசாயம் எதிர்காலத்தில் பண்ணோன்னு நினைக்கிறவங்க எல்லாமே வந்து இந்த மாதிரி ஒயில்டான வெரைட்டி செலக்ட் பண்ணி வச்சா மட்டும்தான் நம்ம வந்து இயற்கை விவசாயம் பண்ண முடியும். ஏன்னா அதுவாக காய்ச்சிக்கணும். நம்ம மரத்தை நட்டு விட்டா காய்ச்சிக்கணும் இல்லைங்களா?
காய்ச்சிக்கணும், அவ்வளோதான்.
அப்புறம் இல்லைன்னா அதுக்கு பண்டதும் பார்க்க தொடங்கினோம்னா அது பண்டதும் பார்க்கறதுலையே நேரம் போயிட்டு இருக்கு. பஞ்சகாவி ஆடி ஜீவாமிர்தம் கொடு அப்படின்னு. அதெல்லாம் கொடுத்தா இன்னும் கொஞ்சம் மரம் செழிப்பாக இருக்குது, நல்லா ஈல்டு வருமுங்க. இல்லைனாலும் தொடர்ச்சியாக காய்ச்சிட்டு தான் இருக்குது. அப்புறம் நிறைய பேர் வந்து இன்னும் தென்னந்தோப்பு இதே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தென்னை மரத்தை இது வந்து வருமானத்தில் தோக்கடிச்சிருமுங்க. அது ஒன்று. ரெண்டாவது, ஒரு ஏக்கர் தென்னை மரம் போடுற தண்ணி இருந்ததுன்னா 10 ஏக்கரை மூவாண்டன் மாமரம் நட்டுறலாம். ஏன்னா இதுக்கெல்லாம் வந்து மேலே வந்துடுதுன்னா மாதம் ஒரு தண்ணி கொடுத்தா போதுங்க. நம்மக்கிட்ட ஒரு 300 செடி வாங்கி கொண்டு போய் டேனிஷ் பேட்டையில் அருள் வச்சார். அவர் வைக்க, அதுவும் சரளக்காடு தாங்க. அவர் நட்டு அங்கே போரே இல்லைங்க. முதல்ல வந்து டிராக்டரில் தண்ணி ஊற்றியே வளர்த்துனாரு ஒரு 2-3 வருஷம். அப்புறம் காப்புக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ தான் போர் ஓட்டு லைன் எல்லாம் வாங்கி தண்ணி விட்டுட்டு இருக்கிறாருங்க. அங்கே நல்லா தான் காய்ச்சிட்டு இருக்குது. அப்புறம் நம்மக்கிட்ட வந்து ஆலோயர செடி கேட்குறீங்க. அது ஒட்டு செடியில் வேணால் ஆலோயர செடியெல்லாம் வளர்க்க முடியும், நாட்டு செடியெல்லாம் ஆலோயர செடி வளர்க்க முடியாது. உங்களுக்கு என்ன சைஸில் செடி கொடுக்குறேங்க?
எனக்கு கொடுக்கும்போது இந்த சைஸில் தான் இருக்கும்.
ஒரு அடி.
ஒரு அடிக்கு தான் இருக்கும்.
ஒரு அடி செடி தான் கொடுத்து இப்போ மரம் ஆகிடுது பாருங்க. விதை போட்டு முளைக்க வச்சு ஆள் உயரம் வளர்க்க முடியாது கவரில். ஏன்னா ஆள் உயரம் வளரணும்னா அது 2 ஆள் உயரம் கீழே வேர் போய் ஏறிடும்லங்க. இப்போ வந்து அம்மா எலுமிச்சஞ்செடி கேட்குறாங்க. எலுமிச்சை அதாவது வந்து பார்த்துக்குங்க, எலுமிச்சஞ்செடி வைக்கிறதுக்கு 2 கொய்யா மரத்தை வைங்க. இப்போ ஒரு வருஷத்துக்கு நம்ம வீட்டுக்கு எவ்வளோ எலுமிச்சை மரம் தேவைப்படுங்க?
என்ன ஒரு மாதம் ஒரு 4-5 ஒரு 10னே வைங்களேன், ஒரு 100 வருஷம் ஒரு 100 காய்.
அது கடையில் வாங்கிக்கலாமுங்க. அப்புறம் எலுமிச்சை வந்து நேராக சாப்பிட முடியாது. அதுக்கு 2 கொய்யா மரமோ 2 சீத்தா மரமோ நட்டு விட்டா நேராக சாப்பிடலாம். அதை நேரடி உணவாக இருக்கணும். எலுமிச்சையெல்லாம் வந்து ஒரு மருந்துன்னு தான் வச்சுக்கணும் மொழியே உணவுல சேர்க்க முடியாது இல்லைங்க. ஏதாவது சாப்பாடு தாளிப்போம், இல்லைன்னா புழிஞ்சு ஜூஸ் குடிப்போம். அதனால அதிக இடம் இருந்தால் எலுமிச்சை வைக்கலாம். இங்கே உங்களுக்கு கம்மியாக இருக்கிறதுனால கொய்யா வைங்க, சீத்தா வைங்க. இதுதான் பெனிஃபிட் அதிகமாக இருக்குது. அதையும் சொல்லிடுறேங்க. எப்படி செலக்ட் பண்ணி வைக்கணும்னு இப்படி தான் செலெக்ஷன் பண்ணி வைக்கணும். அப்புறம் இந்த ஆலோயர் செடிக்கு வந்துடுவோம். அதாங்க ஆலோயர் செடி வந்து நம்மக்கிட்ட கிடைக்காது. சின்ன நாத்தே கொடுக்குற கொண்டு போய் நடுங்க. இது வந்து மூணாவது வருஷம் தான் காய்க்க தொடங்கிருமுங்க. அந்த நம்ம முன்னாடி வீடியோவில் போட்டிருக்கிறோம்ல, கொஞ்சம் அந்த மாதிரி குழியெல்லாம் எடுத்து மக்கர குப்பையெல்லாம் போட்டு எருவெல்லாம் போட்டு வச்சுட்டிங்கன்னா 3 வருஷத்தில் கன்ஃபார்மாக காய்ச்சிரு. 25 அடிக்கு ஒரு மரம் நடலாங்க. இது வந்து வேறு மாமரம் மாட்டா சீக்கிரமாக வளராது. காய் பிடிக்க வரைக்கும் தான் ஸ்பீடாக வளரும். அப்புறம் வந்து ஸ்லோவாயிருங்க. ஏன்னா வருஷம் பூரா காய் பிடிச்சிட்டே இருக்கிறதுனால வளர்ச்சி வந்து உங்களுக்கு மெதுவாக தான் இருக்குங்க. அதுக்கப்புறம் இது பார்த்துக்குங்க. இப்போ தொடர்ச்சியாக காய்க்குது, எடுத்து சாப்பிட்டே இருக்கிறாங்க. இனி வருஷம் பூரா இவங்க மாங்காய் சாப்பிட்டே இருக்கலாம். இப்போ இந்த பூ பிடிச்சிருக்கிறத வந்து தீபாவளி டயத்தில் வருமுங்க. தீபாவளி டயத்தில் காய் வர்றதுக்குள்ளேயே இது பூ எடுத்துரு. அப்புறம் வந்து இதை பதிவு பண்ணி போடுறேன். மூவாண்டன் மாமரத்தை பற்றி இப்போ இந்த மரத்தை பற்றி உங்களுக்கு எல்லா டீட்டெயில் சொல்லிட்டேன். மேலும் தகவல் வேணும்னா இன்னும் தொடர்ச்சியாக நம்ம கொடுத்துருக்கிற மரங்கள்லாம் நிறையா இருக்குது. அதை தொடர்ச்சியாக வீடியோ எடுத்து போடுறேன். நன்றி, வணக்கம். நன்றி.